ஆஹ் இப்போ ஒரு மரம் இருக்கு. மரத்துல வந்து கிளைகள் அதோட இந்த இலையெல்லாம் வந்து காஞ்சு உதிர்ந்துட்டே இருக்கு. ஒரு கிளையை மட்டும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மரம் சரியாயிருமா? இல்லை இல்லை. அப்போ அந்த கிளை வந்து ஏன் காயுது, அந்த இலையெல்லாம் வந்து ஏன் பழுத்து கீழே விழுகுது அப்படின்ற விஷயம் வந்து எங்க இருக்கும்னா பேசிக்கா அந்த மரத்துடைய ரூட்ல இருக்கும். அப்போ ரூட்டை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த கிளைகள் வந்து ஒவ்வொன்றும் காஞ்சு போய் கீழே விழுகிறது இல்லை இல்லையா? இதே பேசிக் தான் நம்மளுடைய உடம்புல. என்னன்னா எங்க நோய் வருது, அந்த நோயுடைய அஹ், கழிவு தேக்கம் எங்க இருக்கு, அந்த அடிப்படையான விஷயம் எங்க இருக்கு, அந்த ரூட் அப்படின்றத தான் நம்ம வந்து அக்குபங்சர்ல பல்ஸ்ல பாக்குறோம். பல்ஸ்ல பார்த்துட்டு எந்த இடத்துல தேவையான அந்த தேக்கம் இருக்கு, அந்த தேவையான இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய புள்ளிகளை தூண்டி விடும்போது உடம்ப வந்து தன்னைத்தானே சரிப்படுத்தக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிக்கும்.